வணக்கம் நண்பர்களே, மகாபாரதத்தின் மிகப்பெரிய ரகசியத்துடன் இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். குந்தியின் இரகசியம் என்ன தெரியுமா? கண்டிப்பா கேளுங்கள். பாண்டு மகாராஜாவை திருமணம் செய்யும் முன்பு குந்தி துர்வாச ரிஷிக்கு மிகவும் நல்ல சேவை செய்தார். அதனால் சந்தோஷமாக இருந்த துர்வாசர் குந்திக்கு ஒரு அசாதாரணமான வரம் கொடுத்தார். இந்த மந்திரத்தின் சக்தியை சோதிக்க வேண்டும் என்று சிறிய வயதில் ஆசையுடன் குந்தி முடிவு செய்தார். ஏதோ ஒரு தேவதை அழைக்கலாம் என்று நினைத்து குந்தி சூரிய தேவனை அழைத்தார். மந்திரத்தின் சக்தியால் சூரிய தேவன் உடனே குந்தியின் முன் நின்றார். குந்தி பயந்தாலும் மந்திரம் பலித்தது. அங்கு கர்ணன் பிறந்தார். அவர் பிறக்கும்போது கவசம் மற்றும் குண்டலங்களுடன் பிறந்தார். இவை அவருக்கு இருக்கும் வரை யாரும் அவரை கேள முடியாது. திருமணம் ஆகாத நேரத்தில் பிறந்த குழந்தை என்பதால் குந்தி பயந்து இந்த ரகசியத்தை மறைக்க முடிவு செய்தார். குழந்தையை ஒரு கூடைவில் வைத்து கங்கை நதியில் மிதக்க விட்டார். குந்தியின் இந்த பெரிய ரகசியம் என்ன ஆகும்? இந்த தேவ குழந்தையை யார் கண்டுபிடித்தார்கள்? கர்ணனின் வாழ்க்கை என்ன ஆகும்? அடுத்த நாள் டூ எபிசோட்ல பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.